இளம் தலையீத்து சினை மாடுகளாக மூன்று மாடுகள் ஒரே இடத்தில் விற்பனைக்காக இருக்குங்க. மூன்றுமே சூப்பர் குவாலிட்டி மாடுகள்ங்க. இந்த மூன்று மாடுகளுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒவ்வொரு மாட்டுக்கான டீட்டெயிலையும் தனித்தனியாக கேளுங்க. என்ன விலையில் இருக்குது, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு ஜெஸ்ஸி டைப் மொட்டை மாடுங்க. சரியான குவாலிட்டி மாடு, அற்புதமான உடலமைப்பில் இருக்கக்கூடிய மாடுங்க. கண்டிப்பாக தலைச்சனுக்கு பதிமூணுலேருந்து பதினாலு லிட்டர் கறவை தாராளமாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. நல்ல ஒரு அழகான முகலட்சணத்தில் நல்ல ப்ரீடு குவாலிட்டி ஜெஸ்ஸி மாடுங்க. ரொம்பவும் அரிதாக கிடைக்கக்கூடிய ப்ரீடுங்க. ரொம்ப ரொம்ப ஒரிஜினல் ப்ரீடு அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மூன்று மாடுகளும் விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள் கிட்டேருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுவதும் வாகன வசதி இருக்குது அப்படின்னு சொல்கிறாருங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடுவாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. ரெண்டு பல்லு தலைச்சங்கிடாரி, ஒரு வாரம் பத்து நாளில் கண்ணு இறங்கும் அப்படின்றாங்க. ஒரு பதினாலு லிட்டர் வரைக்கும் கறவை தாராளமாக எடுத்துக்கலாம். பதிமூணு பதினாலு லிட்டர் கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் ஐம்பத்தொம்போதாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய மாடு தான், மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனமும் நல்லா எடுத்துக்குது. லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மூன்று மாடுகள் இருக்குங்க. உங்களுக்கு மூன்று மாடுகளும் பிடிச்சிருந்தா எடுத்துக்கலாம். இல்லை எதுனா ரெண்டு மாடு வேணாலும் எடுத்துங்க. ஏன்னா லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா மினிமமாக ரெண்டு மாடு எடுத்தால் தான் உங்களுக்கும் வண்டி வாடகைக்கு கட்டுப்படியாகும். ஸோ இந்த ரெண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு கிளி கொம்பில் ஹெச்எஃப்ல கிராஸான மாடுங்க. சும்மா நெருப்பு மாதிரி இருக்குது பாருங்கள் மாட்டோட தரம். இந்த மாடுமே ரெண்டு பல்லு தலையீத்து சினை கிடாரிங்க. சரியான குவாலிட்டி மாடு. அந்த மாட்டை விட இந்த மாடு ஒரு சுத்து பெருமாடு. அகல நீளத்துலேயும் சரி உயரத்துலேயும் சரிங்க, நல்ல ஒரு குவாலிட்டி மாடுங்க. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நான் பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினா ஒரு வாரம் முதல் பத்து நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. மொத மாடுமே அதிகபட்சம் ஒரு பத்து நாள்னால் இந்த மாடுமே ஒரு பத்து நாள் எடுத்துக்கொண்டாங்க. கருங்காம்பு கொண்ட மாடுங்க. அந்த ரெட்டை புள்ளி நிறம் கொண்ட மாடுங்க. அந்த கரும்புள்ளி அந்த மடியில் இருக்குது பாருங்கள். இது எல்லாமே கறவைக்கு உகந்த மாடு அப்படின்னு சொல்லுவாருங்க. நல்ல ஒரு குவாலிட்டி மாடாக இருக்குது. நல்ல எலும்பு பெருத்த மாடு. கிளைமேட்லாம் தாங்கும். மூணு மாடு எடுத்திங்கன்னா தாராளமாக எல்லா ஏரியா கிளைமேட்டும் நல்லா தாங்கும். ஒன்றுக்கு ஒன்று வாங்கல் இல்லாமல் நல்ல ஒரு பொருத்தமான மாடாக இருக்குங்க.
இந்த மாடுமே தலைச்சனுக்கு ஒரு பதினாலு பதினைந்து லிட்டர் கறவை கொடுக்கக்கூடிய மாடாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. நல்ல ஒரு குவாலிட்டியில் ஒரு ஹெச்எஃப் கிராஸ் மாடாக இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. கலர் பேட்ச் பாருங்கள், செவலை, வெள்ளை, பிளாக் எல்லாமே இருக்குது. முக அழகுக்கு ஏதேனும் குறை இருக்கா பாருங்கள். நல்ல ஒரு கிளி கொம்பில் அற்புதமான முக அழகில் குறுங்காலில் நல்ல பேக் ஒயிட்டில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான இளங்கிடாரிங்க. எந்த மாடு எடுத்தாலுமே கண்டிப்பாக ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு டெஃபினட்டாக வச்சு பயன்படுத்திக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல தரத்துலையும் இளம்பொருளாகவும் கிடச்சிருக்குங்க. கண்டிப்பாக பயன்படுத்தணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக மாட்டின் உரிமையாளர் கால் பண்ணி பேசுங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நான் பார்க்கும்போது ரூபாய் அறுபத்தி ஏழாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுவரையிலுமோ ரெண்டு மாடுகளுக்கான டீட்டெயிலை நாம் பார்த்துருக்கோம். கடைசி மாட்டோட டீட்டெயிலையும் பாருங்கள். உங்களுக்கு எந்த மாடு பிடிச்சிருக்கோ அதை டெஃபினட்டாக நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். சரி வாங்க கடைசி மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம். நீ என்ன பெரிய அழகு, நான் பாருங்கள் நயன்தாரா மாதிரி சூப்பராக இருக்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குங்க. இது ஒரு கலருக்கே மாட்டை எடுத்துப்பாங்க. இது ஒரு வேற லெவல் கலருங்க. ரெட்டின் சட்டை மாடுங்க, அரிதாக கிடைக்கக்கூடிய கலரு. இதை தாண்டி இந்த மாட்டில் என்ன ஸ்பெஷாலிட்டினா, இது ஒரு பல் போடாத சினை கிடாரிங்க. ரெண்டு மாட்டை விட இந்த மாடு ரொம்ப தூக்கலான மாடு. என்ன ஒரு உடல் அமைப்புங்க, சும்மா அப்படியே அந்த களிமண்ணில் செஞ்ச மாதிரி இருக்குது. சரியான குவாலிட்டி மாடு, சும்மா செதுக்கி வச்ச சிலையாட்டம் இருக்குங்க மாடு பார்க்க. வேறு லெவல் குவாலிட்டி. இந்த மாட்டுக்கான கலருக்கும் இந்த மாட்டுக்கான குவாலிட்டிக்குமே இந்த மாடு ஹண்ட்ரட் பர்சன்ட் விற்கக்கூடிய மாடாக இருக்கும். மாடு பிடிச்சிருந்தா உடனடியாக அட்வான்ஸை போட்டுருங்க. வேறு லெவல் தரத்தில் இருக்கக்கூடிய மாடு. பல் போடாமலே தலைச்சனுக்கு பதினைந்து லிட்டர் கறவை வரும் அப்படின்றாங்க. மாட்டை பார்த்தீங்கன்னா எங்கேயுமே குறை சொல்கிறதுக்கு இல்லைங்க. ஒரு சுற்று சரியான மாடு. நம்ம சுற்றி வர்றதுக்கே நம்ம கண்ணு சுக்கிடும் போல் அவ்வளோ அழகில் இருக்குது. என்ன பில்டப் பண்ணாலுமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் மாட்டை எடுத்துக்கலாம். நல்ல குவாலிட்டி மாடாக இருக்குங்க. கிளைமேட்லாம் நல்லா தாங்கக்கூடிய மாடாக இருக்கும். மாடு பத்துலேருந்து பன்னெண்டு வருஷம் டெஃபினட்டாக வச்சு பயன்படுத்திக்கலாம். பல் போடாத சினை கிடாரிங்க. நம்ம வாங்கி மாட்டை விற்கணுன்னா கூட ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கூடுதலாக வச்சு விற்கிற அளவுக்கு மாடு ஒர்த்தாக தாங்க இருக்குது. சரியான குவாலிட்டி மாடு. காம்பு இடைவெளியும் இந்த மாட்டுக்கு அவ்வளோ பக்காவாக இருக்குங்க. மட்டி கூச்சம் கிடையாது. இந்த காலடியில் புகுந்து அந்த பக்கம் யாருன்னா வரலாம். அந்த அளவுக்கு ரொம்ப சாதுவாக இருக்குன்றாங்க. டவுட் இருக்குதுன்னா நீங்கள் பூந்து பார்த்து செக் பண்ணி மாட்டை ஓட்டிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாருங்க. கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையன்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்தால் விற்பனைக்காக வந்திருக்குங்க. நல்ல பேக் ஒயிட்டோடு இருக்கக்கூடிய மாடு தான். மடி செம்மையாக எடுக்கும். இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின இதுவும் ஒரு வாரம் முதல் பத்து நாள் டைம் பிடிக்கும். மூணு மாட்டுக்கான காமன் டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போதுங்க ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் வரையிலும் டைம் இருக்குது கண்ணுன்றதுக்கு. இதுதான் காமனான டீட்டெயில். மற்றபடி எல்லாமே தலையீத்து கிடாரிகள் தான். சரி, இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்கன்னா ரூபாய் எழுபத்தைந்தாயிரம் கேட்குறாங்க.
அந்த விலையுமே முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் சதீஷ் அவர்களை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மூன்று மாட்டையும் தாராளமாக எடுத்துக்கலாம். நன்றி.